வாரச்சந்தைக்குள் பேருந்து நிலையம் அமைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி கட்டி கருப்பு பேட்ஜ் அணிந்து வாரச்சந்தை வியாபாரிகள் நூதன போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வாரச்சந்தையானது மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த சந்தையானது சுமார் ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இச்சந்தை தஞ்சாவூர் சத்திர நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு இச்சந்தையின் மூலம் வரும் வருமானத்தில் அனாதை குழந்தைகளுக்கு கல்வி மற்றும் உணவு போன்ற தேவைகளுக்கு பயன்படுத்தி வருகிறது சத்திர நிர்வாகம். தமிழகத்தில் பொள்ளாச்சி வாரச்சந்தைக்கு அடுத்த நிலையில் இரண்டாவது பெரிய வாரச்சந்தையாக அறந்தாங்கி வாரச்சந்தை திகழ்வது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த சந்தையானது வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையன்று நடைபெறுகின்ற நிலையில் இன்று வாரச்சந்தையில் வியாபாரம் செய்கின்ற வியாபாரிகள் தமிழக அரசு சந்தை நடக்கும் இடத்திற்குள் புதிய பேருந்து நிலையம் அமைப்பதற்கான அரசாணை வெளியிட்ட நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையில் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து சென்ற வியாபாரிகள் வாரச்சந்தைக்குள் பேருந்து நிலையத்தை அனுமதித்தால் தங்களது வியாபாரம் பாதிப்படைந்து சிறு வியாபாரிகளின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதை பேருந்து நிலையம் அமைய அரசாணை வெளியிட்ட தமிழக அரசுக்கு எதிர்ப்பினை வெளிப்படுத்தும் விதமாக தங்களது கடைகளில் கருப்பு கொடி ஏற்றியும் எதிர்ப்புக்கான கருப்பு பேட்ஜ் அணிந்தும் தொடர்ந்து வியாபாரம் செய்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இச்சம்பவம் அறந்தாங்கி பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நூதனமான இப்போராட்டம் தற்போது பொதுமக்களிடையே பேசுபொருளாகியுள்ளது.
ஆ.
எண்பது ரூபா, ஒரு கிலோ எண்பது ரூபா, ஒரு கிலோ எண்பது ரூபா.